ஒரு வித்தியாசமான தலைவர், ஒரு வித்தியாசமான பிரதமர், முழு நேரமும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவே யோசித்துக் கொண்டிருந்தவர். அவரை அமைதியானவர், பேச மாட்டார் என்றெல்லாம் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். Silence is more powerful than noise என்று சொல்லுகிற வகையிலே அவர் செயல் வீரராக இருந்திருக்கிறார். அவர்தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர். இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இன்றைக்கு வலுவாக மாறியிருக்கிறது என்று சொன்னால் டாக்டர் மன்மோகன் சிங் தான் அதற்கான காரணம் என்பது அனைவருக்குமே தெரியும். அப்படி பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்ட அவர் அன்றைக்கு சிறு தொழில்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டிருந்தவர். இந்த நாட்டிலே கார்ப்பரேட் முதலாளிகள் மட்டும் வளர வேண்டும் என்று அவர் நினைத்தவர் அல்ல. சிறு தொழில்கள் வளர்ந்தால்தான் அனைத்து மக்களும் சேர்ந்து வாழ முடியும் என்று எண்ணத்தை கொண்டு திட்டங்களை வகுத்தவர். அவர் வகுத்த அத்தனை திட்டங்களுமே இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மக்களுமே முன்னேறக்கூடிய வகையிலே அன்றைக்கு திட்டங்களை வகுத்தார். இன்றைக்கு இருக்கிற நிலைமையை ஒப்பிட்டு பார்த்தால் இன்றைக்கு தொழில் செய்கிறவர்களை, ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுக்கின்றவர்களை இந்த நாட்டிலே திருடர்கள் போல பார்க்கின்ற ஒரு நிலை. இன்கம் டாக்ஸும் ஜிஎஸ்டியும் இன்றைக்கு தொழில் செய்பவர்களை எல்லாம் எப்போதும் கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். போலீஸ் திருடன் போல. அப்படிப்பட்ட நிலைமை அன்றைக்கு கிடையாது. தொழில் செய்பவனுக்கு ஒரு மரியாதை இருந்தது. அரசாங்கமே எல்லோருக்கும் வேலை கொடுத்து விட முடியுமா? சிறு தொழில்கள் தான் அதிகப்படியான வேலையை கொடுக்க முடியும். இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு சிறு தொழில்கள் முக்கியம் என்பதை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அன்றைக்கு உணர்ந்திருந்தார். அப்படித்தான் அவர்கள் அன்றைக்கு யோசித்து திட்டங்களை தீட்டினார். அண்ணன் EVKS இளங்கோவன் அவர்கள் எல்லோருக்கும் பொதுவான தலைவர் என்று சொன்னாலும் ஈரோட்டுக்காரர்கள் என்கிற முறையிலே எங்களுக்கு கூடுதல் உரிமை அவர் மீது உண்டு. தனிப்பட்ட பாசம் எங்கள் மீது கொண்டவர் அவர். அவரை பொறுத்தவரை எல்லோரும் சொன்னார்கள் யதார்த்தமான தலைவர். எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், யாரையும் விமர்சனம் செய்வதற்கு தயங்க மாட்டார். தன்னைத்தானே விமர்சனம் செய்து கொள்வார். யாரையும் விமர்சனம் செய்வது என்பதை விட தன்னைத்தானே விமர்சனம் செய்து கொள்ளுவார். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்று எல்லோரும் கேட்டுக்கொண்ட பொழுது ஈரோடு கிழக்குக்கு இன்னொரு இடைத்தேர்தல் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டார். அது வேற யாரையாவது குறிப்பிட்டு சொல்லி இருந்தால் ஒரு மிகப்பெரிய விமர்சனமாகி இருக்கும். தன்னைத்தானே விமர்சனம் செய்து கொள்ளக்கூடியவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு யதார்த்தமான ஒரு தன்மான தலைவர் அவர். ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமர், அண்ணன் இளங்கோவன் அவர்கள் ஜவுளித்துறையினுடைய அமைச்சர். அன்றைக்கு ஜவுளித்துறை அகல பாதாளத்திலே விழுந்து கிடந்தது சென்வாட் வரியினால். சென்வாட் வரியை நீக்கினால் மட்டும்தான் இந்தியாவிலே ஜவுளி தொழில் காப்பாற்றப்படும். இந்தியாவிலே ஜவுளி தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்பது ஒரு புறம், ஆனால் கொங்கு மண்டலம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஜவுளித்துறை காப்பாற்றப்பட வேண்டும். அது அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அன்றைக்கு பிரதமரிடத்திலே எடுத்து சொல்லி ஆட்சி வந்த உடனேயே சென்வாட் வரியை நீக்குவதற்கு உதவியாக இருந்தவர் அண்ணன் இளங்கோவன் அவர்கள். அன்றைக்கு நீக்கியவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். அப்படி இந்தியாவினுடைய ஜவுளி தொழிலை அன்றைக்கு வாழ வைத்தார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு மகத்தான தலைவர்களை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். அண்ணன் இளங்கோவனை பொறுத்தவரை ஒரு தந்தை இறந்த பின்னால் மகன் தந்தையினுடைய பொறுப்புகளை வருத்தம் இருந்தாலும் அது கடமை என்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் மகன் இறந்த பின்னால் மகனுடைய பொறுப்புகளை ஒரு தந்தை ஏற்பது என்பது எவ்வளவு பெரிய வேதனை என்று யோசித்து பார்க்க வேண்டும். அந்த வேதனையை முதலமைச்சருடைய வேண்டுதலுக்காக, அனைவருடைய வற்புறுத்தலுக்காக அண்ணன் இளங்கோவன் அவர்கள் ஏற்றுக்கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மனிதனை, ஒரு மாமனிதனை நாம் இழந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இரண்டு தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக என்னுடைய புகழஞ்சலியை செய்து, அண்ணன் இளங்கோவன் அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரும் எனக்கு எதிரிலே அமர்ந்திருக்கிறார்கள். மதிய சகோதரர் மதிய அவர்கள், சகோதரி அன்பு அவர்கள், சகோதரி அவர்கள், மைத்துனர் சூரிய அவர்கள், மேடையிலே தம்பி சஞ்சய் அவர்கள், இப்படி குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேரும் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த வருத்தத்தை, அஞ்சலியை சொல்லி இந்த நேரத்திலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக இருபெரும் தலைவர்களுக்கும் புகழஞ்சலி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.